வணக்கம். ஒரு காலேஜ்ல நம்மளுடைய சர்டிபிகேட்டையும் பணத்தையும் கொடுத்து சேர்ந்துட்டோம்னு வச்சுங்களேன், அந்த காலேஜ்ல இருந்து மறுபடியும் எனக்கு அது பிடிக்கல, என்னுடைய சர்டிபிகேட்டையும் பணத்தையும் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? நம்மளால மறுபடியும் ரிட்டர்ன் வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிறைய மாணவர்களும் நிறைய பெற்றோர்களும் என்கிட்ட கேட்கிறாங்க. இதுக்கு பதில தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நம்மளுடைய whatsapp channel வந்து உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனல்ல ஜாயின் பண்ணாம நீங்க இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஎஸ். அதாவதுங்க, ஒரு காலேஜ்ல நம்ம போய் சேர போறோம்னா கட்டாயமா நம்ம ஒரு பல முறை யோசிப்போம். ஒரு குழப்பம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுல மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்னன்னா, நம்ம அங்க கொண்டு போய் சர்டிபிகேட்டையும் பணத்தையும் கொடுக்குறோம்ல, அது மறுபடியும் நம்மளால ரிட்டர்ன் வாங்க முடியுமா? ஏன்னா அது மாதிரி சில பேர் யோசிக்கிறாங்க. ஏன்னா வேற கவுன்சிலிங்ல அவங்க பங்கேற்கிற மாதிரி ஒரு ஆளா இருப்பாங்க, இல்ல ஒருவேளை அவங்களுக்கு வேற எங்கேயாவது காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள்ல நம்ம கொடுத்த சர்டிபிகேட்டையும் பணத்தையும் ரிட்டர்ன் வாங்க முடியுமான்னு கேட்கறாங்க. கண்டிப்பா வாங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாங்க முடியும். நம்மளுடைய கவர்மெண்ட் அந்த மாதிரி பாலிசி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரீஃபண்ட் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கல்லூரியில கொண்டு போய் பணத்தையும் சர்டிபிகேட்டையும் கொடுத்துட்டோம்னா இந்த தேதிக்குள்ள நீங்க ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்னு வருட வருடம் சொல்லுவாங்க. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு வந்து எந்த கல்லூரியா இருந்தாலும் நம்ம இந்தியா முழுக்க பல்கலைக்கழக மானிய குழுக்கு கீழே தான், யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுக்கு கீழே தான் இந்தியா முழுக்க பல்கலைக்கழகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியாவில சொல்ல போனோம்னா மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட நானூத்தி எண்பத்தி ஏழு பல்கலைக்கழகங்கள் இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் லெவல்ல நம்மளுடைய மத்திய அரசு கட்டுப்பாட்டுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் இருக்கு. இதுல எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் நம்மளுடைய யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பையன் வந்து ஒரு காலேஜ்ல போய் சேர்ந்துட்டான்னு வச்சுங்களேன், பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல, அங்க வந்து படிக்க விருப்பமே இல்லைன்னு வச்சுங்க, நீங்க செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள உங்கள்கிட்ட அங்க கட்டின பணம் சர்டிபிகேட் எல்லாத்தையும் வாங்கிக்கலாங்கிறது இங்க கவர்மெண்ட் போட்டிருக்கக்கூடிய ஆர்டர். ஆனா அந்த ஆர்டரை மதிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதனாலதான் இப்ப நம்ம பேசுவோம், ஒரு காலேஜ்ல போய் நீங்க சேர்றதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கணும். அதுவும் குறிப்பா இந்த தனியார் கல்லூரிகள் இருக்குல்ல, அந்த தனியார் கல்லூரிகள்ல நம்மளுடைய பணத்தையும் சர்டிபிகேட்டையும் கொடுக்கும் போது யோசிக்கணும். கெஞ்சி கெதறி வாங்குற மாதிரி இருக்கும், கொடுக்கவே மாட்டாங்க. நிறைய காலேஜ்ல பையன் தான் வந்துட்டான், நமக்கு அட்மிஷன் போட்டுட்டு அவனை எப்படி விடுறது, அவனை எப்படி அவனுக்கிட்ட எப்படியாவது ஒரு ஃபைனை போட்டு ஏதாவது பணத்தை வாங்கணுமே அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா இங்க சட்டம் என்ன சொல்லுது, நம்மளுடைய UGC என்ன சொல்லுது, செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் பத்து பைசா கூட அவங்கள்ட்ட பணமும் வாங்கக்கூடாது, ஒண்ணுமே வாங்கக்கூடாது. சர்டிபிகேட்டை கையில கொடுத்து விட்டுறணும். அந்த பையனுக்கு படிக்க விருப்பம் இல்லைன்னா இந்த வருடத்துல செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் கொடுத்துடலாம். அதுக்கு மேல அவன் வந்து லேட்டாக்குனா அதுக்கெல்லாம் ஒரு சில ஃபைனை போட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்கலாம். நம்ம ஆளுங்க முத செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் கொடுக்கணுமே. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அதாவது பல கல்வி நிறுவனங்கள், அதாவது தனியார் கல்வி நிறுவனங்கள்ல கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க அதுக்காக தான் சொல்றேன், ஒரு கல்லூரியில கொண்டு போய் நம்ம சர்டிபிகேட்டையும் பணத்தையும் ஒப்படைக்கும் போது யோசிக்கணும், பல முறை யோசிக்கணும். நம்ம இங்க கொடுக்கலாமா வேணாமா, மறுபடியும் நம்ம வாங்க முடியுமா? ஒரு அம்மா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காலேஜ்ல சேர்ந்தவங்க ஒரு வருஷமா அலைஞ்சிருக்காங்க அந்த சர்டிபிகேட்டையும் பணத்தையும் வாங்குறதுக்கு. சர்டிபிகேட் கூட சில இடங்கள்ல கொடுத்துருவாங்க, ஆனா பணம் கொடுப்பாங்களா? நிறைய பேர் வந்து முன்னாடியே ஒரு இடத்துல சேர்ந்துட்டு பணத்தை அப்படியே விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பணத்தை விட்டுறது உண்டு. தனியார் கல்லூரிகள் தான் இந்த திமிரான வேலைகளை பார்ப்பாங்க. ஆனா அரசு கல்லூரிகள்ல நீங்க கொடுத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட்டையும் பணத்தையும் போய் கேட்டீங்கன்னா உடனடியா கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு உண்மையா அரசு சொல்லக்கூடியதை மதிப்பாங்க. ஆனா பிரைவேட் காலேஜ் மதிக்கிறதே கிடையாது. அதனால இப்ப எதுக்காக இந்த வீடியோ நம்ம எடுக்க வந்த முக்கியமான நோக்கம் என்னன்னா, நிறைய பேர் நினைப்பாங்க நம்ம கொடுத்துட்டு மறுபடியும் வாங்கிக்கலாமோ, மறுபடியும் கொடுப்பாங்களோ. நீங்க காலேஜ்ல போய் அங்க முன்னாடி அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அவங்களுடைய யாரோ பிரின்சிபலோ இல்ல யாரோ ஒரு ஆள் அட்மிஷன் ஆபீசரோ கூப்பிட்டு வச்சு பேசிடணும். சார் இந்த மாதிரி வந்து நான் வேற வேற கவுன்சிலிங்கா இருந்தாலும் ரைட்டு, நீங்க தமிழ்நாட்டுல இன்ன வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேற மருத்துவ கலந்தாய்வு மெடிக்கல் கவுன்சிலிங், இந்த மாதிரி நான் வெட்டினரி கவுன்சிலிங், நான் அக்ரிகல்ச்சர் கவுன்சிலிங், நீங்க வேற ஏதாவது வேற எதுக்கா இருந்தாலும் நீங்க வெயிட் பண்ணுங்க, எனக்கு அங்க சீட்டு கிடைச்சிருக்கு, இங்க நடந்திருக்கு, நீங்க ஒரு முடிவெடுத்து ஒரு இடத்துல கொண்டு போய் சர்டிபிகேட்டையும் பணத்தையும் ஒப்படைக்கணும். நீங்களே குழம்பிக்கிட்டு இருக்க கூடாது. சொல்லிடுறேன் நான் உங்கள்கிட்ட, சார் எனக்கு இந்த மாதிரி நான் திடீர்னு வாங்கிக்கிற மாதிரி கூட ஒரு மனநிலையில இருக்கேன் அப்படின்லாம் சொல்லணும். ஏன்னா ஒரு வாட்டி வாங்கி ஒரு காலேஜ்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா அந்த அவங்களுக்கு மறுபடியும் அதை எப்படி கையால எடுத்து அந்த பணத்தையும் சர்டிபிகேட்டையும் எப்படி ஒரு தனியார் கல்லூரி கொடுப்பாங்க, கொஞ்சம் யோசிக்க நீங்க. அதனால சட்டத்தில் இடம் உண்டு. செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்க எங்க போய் சேர்ந்தாலும் பணத்தையும் சர்டிபிகேட்டையும் நீங்க தைரியமா போய் கெத்தா வாங்கிட்டு வரலாம். அதுக்கு தான் யூஜிசியில போட்டிருக்கக்கூடிய ரூல், அந்த பிடிஎஃப் கூட நம்ம கீழே வைக்கிறேன், நீங்க திறந்து கூட பாருங்க. ஆனா அதெல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தனியார் பொறியியல் கல்லூரிகள் மதிக்கிறார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல எனக்கு தெரிஞ்சு எழுபது சதவீத கல்லூரிகள் மதிக்கிறதே கிடையாது. தனியாரா வந்து சேர்ந்தியா, பணத்தையும் சர்டிபிகேட்டையும் கொடு, ஓடிப்போ. பணத்தை மட்டும் சில நேரம் பணத்தை மட்டும் புடிச்சு வச்சுக்கிட்டு சர்டிபிகேட்டை கூட கொடுத்து அனுப்பிடுவாங்க. அதனால கல்லூரியில சேர்றதுக்கு முன்னாடி அங்க நம்ம எல்லாத்தையும் கொடுக்கலாமா, நம்ம சர்டிபிகேட்டை கொடுக்கறது நமக்கு வந்து தைரியம் தானா அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கங்க. யோசிச்சு முடிவெடுங்க. யோசிக்காம முடிவு எடுத்தீங்கன்னா அப்புறம் போய் சார் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார், நான் என்ன சார் பண்றேன்னு நீங்க பே நீங்களே உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு கஷ்டமாயிரும். இது வரைக்கும் நிறைய பேர் பணத்தை கொடுத்துட்டு நிறைய இடத்துல வாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை விட சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு ஏமாறுற ஆளுகளும் இருக்காங்க. அதனால நமக்கு ஒரிஜினல் சர்டிபிகேட்டை நம்ம மிஸ் பண்ணோம்னா வேற எதுவுமே இல்லை. அதனால பார்த்து ஒரு காலேஜ்ல கொண்டு போய் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கிட்டு முடிவெடுங்க. நன்றி, வணக்கம், thank you, bye.